உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை பெரம்பூர் எண் ஐம்பது M H road பிருந்தா தியேட்டர் எதிரில் சென்னை கிழக்கு மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் கொளத்தூர் K.கங்காதரன் அவர்களின் தாயாரும் தெய்வத்திரு G.குமார் அவர்களின் மனைவி திருமதி K.வாணிமுத்து அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் இன்று நினைவுகளுடன் மகன் சென்னை கிழக்கு மாவட்ட திமுக தொழிலாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கொளத்தூர் K.கங்காதரன், மருமகள் G.வடிவுக்கரசி மற்றும் மகள் M.பவானி, மருமகன் K.முருகன் மற்றும் குடும்பத்தினர்கள், பேரப்பிள்ளைகள், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் திமுக கட்சியின் குடும்பத்தினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மேலும் சென்னை பெரம்பூர் பிபி ரோடில் அமைந்துள்ள ஹேப்பி ஹோம் முதியோர் இல்லத்தில் இன்று மதியம் அருஞ்சுவை உணவும் மற்றும் புடவை, லுங்கி, நைட்டி போன்றவற்றை குடும்பத்தினர்கள், பேரப்பிள்ளைகள், உறவினர்கள் Y Rajesh, Muralikavi, Venkatesan, S Sridhar, W Milton, ப சரவணன், ரமேஷ், மதன் மற்றும் நண்பர்கள், திமுக கட்சியின் குடும்பத்தினர்கள் என பலர் கலந்து கொண்டு அனைவருக்கும் வழங்கினார்கள்.
உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லித் தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்திச் சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டி கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும்.
நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல் ஆகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? ரத்தத்தை நான் தந்தாலுமே உன் தியாகத்துக்கு ஈடாகுமா? நான் பட்ட கடன் தீர்ப்பேன் என்றால் ஒரு ஜென்மம் போதாதம்மா. நடமாடும் கோயில் நீதானே. நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல் ஆகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? மழை வெயில் பார்க்காமல் பார்ப்பாள் வேலை, குழந்தைகள் தான் அவள் கழுத்துக்கு மாலை. மழை வெயில் பார்க்காமல் பார்ப்பாள் வேலை, குழந்தைகள் தான் அவள் கழுத்துக்கு மாலை. மெழுகாக உருகி தருவாளே ஒளி, குழந்தைகள் சிரிப்பில் மறப்பாளே வலியை. நடமாடும் கோயில் நீதானே. நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? ரத்தத்தை நான் தந்தாலுமே உன் தியாகத்துக்கு ஈடாகுமா? நான் பட்ட கடன் தீர்ப்பேன் என்றால் ஓர் ஜென்மம் போதாதம்மா. நடமாடும் கோயில் நீதானே. நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? ரத்தத்தை நான் தந்தாலுமே உன் தியாகத்துக்கு ஈடாகுமா? நான் பட்ட கடன் தீர்ப்பேன் என்றால் ஒரு ஜென்மம் போதாதம்மா. நடமாடும்.